தினமுரசு பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி.
கைதுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இறுதியிலும் எண்பத்தி எட்டின் ஆரம்ப பகுதியிலும் இந்திய படையினரால் பல நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் கைது செய்யப்பட்டனர். தகவல்களின் அடிப்படையிலும் சந்தேகத்தின் அடிப்படையிலும் கைதுகள் செய்யப்பட்டவர்கள் ஒரு பிரிவினர். இன்னொரு பிரிவினர் இந்திய படையினரின் தேவைகளுக்காக கைது செய்யப்பட்டனர். அது என்ன தேவை? இந்திய படையினரிடம் பிடிபட்ட தமது பிள்ளைகளை மீட்க பணமாகவும் பொருளாகவும் கொடுக்க பெற்றோர்கள் தயாராக இருந்தனர். பணமாக வாங்குவதை விட பொருளாக வாங்குவதில்தான் இந்திய படையினர் ஆர்வம் காட்டினார்கள். வீடியோ டெக், ரேடியோக்கள், டேப் ரெக்கார்டர்கள், நகைகள் போன்றவற்றை பெற்றுக்கொண்டு தம்மால் கைது செய்யப்பட்ட அப்பாவி இளைஞர்களை விடுவித்தனர். இவ்வாறு ருசி கண்டதால் புலிகளாக இருக்க முடியாது என்று தமக்கு நன்கு தெரிந்தும் கூட பல இளைஞர்களை அவர்கள் கைது செய்தனர். அதே நேரத்தில் புலிகள் இயக்க உறுப்பினர்கள் சிலரும் இந்திய படையினரின் பலவீனத்தை பயன்படுத்தி விடுதலையாகிச் சென்றனர். டெக்கையோ விலையுயர்ந்த நகைகளையோ கொடுத்துவிட்டு நைசாக விடுபட்டுச் செல்வது புலிகள் இயக்க உறுப்பினர்களுக்கு பெரிய காரியமல்ல. காணாமல் போனோர். மறுபுறம் கைதாகி காணாமல் போனவர்கள் பட்டியலும் நீண்டு கொண்டிருந்தது. யாழ்ப்பாணம் அரியாலையில் பொன்னையா காந்தரூபன் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்திய படையினரின் ஜீப்பை கண்டதும் பயத்தில் ஓடியதுதான் காந்தரூபன் செய்த குற்றம். காந்தரூபனை பிடித்துச் சென்ற இந்திய படையினர் கூறிய தகவல்தான் ஆச்சரியமானது. காந்தரூபன் ஒரு புலி என்றும் அவரிடமிருந்து இரண்டு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் பின்னர் அவரது வீட்டிலிருந்தும் பெருந்தொகையான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் கூறினார்கள் இந்திய படையினர். அவர்கள் அப்படி கூறியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. காந்தரூபனை பிடித்துச் சென்றவுடன் அவர் ஒரு புலியாக இருக்கலாம், அதுதான் தம்மை கண்டதும் ஓடியிருக்கிறான் என்று நினைத்து அவனை சித்திரவதை செய்தனர். சித்திரவதை தாங்காமல் காந்தரூபன் செத்துப்போனார். அதனால்தான் காந்தரூபனை ஒரு புலியாக காட்ட கடுமையான சிரத்தை எடுத்துக்கொண்டனர். அதேபோன்று மட்டக்களப்பு வந்தாறு மூலையில் நடைபெற்ற சம்பவங்களில் ஒன்று இது. அன்னபூரணம் என்ற தாயாருக்கு மூன்று ஆண் பிள்ளைகள். மூத்தவர் ரவீந்திரன், அவருக்கு அடுத்தவர்களான சுதாகரனும் பிரபாகரனும் புலிகள் இயக்கத்தின் உறுப்பினர்கள். யாரோ தகவல் கொடுத்து விட்டனர். அன்னபூரணம் வீட்டுக்குள் புகுந்த இந்திய இராணுவத்தினர் மூத்தவன் ரவீந்திரனை பிடித்து கொண்டு போனார்கள். உன் தம்பிகள் இருவரும் எங்கே இருக்கின்றார்கள் என்று கேட்டு ரவீந்திரனை சித்திரவதை செய்தனர். சித்திரவதை தாங்க முடியாமல் துடிதுடித்து இறந்து போனான் ரவீந்திரன். பாவம் அன்னபூரணம் மூத்த மகனை இந்திய படையினரின் சித்திரவதைக்கு பலி கொடுத்தார். அதன் பின்னர் இளைய மகன் சுதாகரன் இந்திய படை சுற்றி வளைப்பில் சயனைட் விழுங்கி மரணமானார். அடுத்தவனான பிரபாகரன் இந்திய படையோடு நடைபெற்ற மோதலில் பலியானார். மூன்று பிள்ளைகளையும் பறிகொடுத்து நின்றார் அன்னபூரணம் என்ற அந்த தாய்.
தடுப்பு முகாம்கள். இந்திய படையினரின் தடுப்பு முகாம்களுக்குள் இருந்தவர்களும் பயங்கரமான சித்திரவதைகளை அனுபவித்தனர். தலைகீழாக கட்டி தொங்கவிடுதல், மின்சாரம் செலுத்துதல், கண்களுக்குள் மிளகாய்த்தூள் போடுதல் போன்ற கொடூரமான சித்திரவதைகளுக்கு உள்ளானார்கள். தடுப்பு முகாம்களில் இருந்த புலிகள் இயக்க உறுப்பினர்கள் உளவியல் ரீதியான சித்திரவதைகளையும் அனுபவித்தனர். உள்ளே இருக்கும் அந்த உறுப்பினர்களை அழைத்து விசாரிக்கும் படை அதிகாரிகள் புலிகள் இயக்க தலைவர்களை கெட்ட வார்த்தைகளால் திட்டுவார்கள். புலிகளை ஒழித்து கட்டத்தான் வந்திருக்கிறோம், உங்களை அழித்து விட்டுத்தான் இங்கிருந்து செல்வோம் என்றும் சூளுரைப்பார்கள். இந்திய படையின் தடுப்பு முகாமில் இருந்த புலிகள் இயக்க பிரமுகரான நடேசன் தன் அனுபவம் பற்றி ஒரு முறை கூறியது இது. இந்த நடேசன் தான் பின் நாட்களில் புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளராக செயற்பட்டிருந்தார். அவர் கூறியது இதுதான். வெளியே நடப்பதை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு எங்களுக்கு மிக குறைவு. பத்திரிகைகளும் கொடுக்கப்படுவதில்லை. அவ்வப்போது இந்திய படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டு உள்ளே வருபவர்கள் மூலம்தான் ஓரளவு செய்திகளை அறிந்து கொள்ள முடிந்தது. இந்திய இராணுவ அதிகாரிகள் பெரும்பாலானோர் எங்களை மிக மோசமாகவும் கேவலமாகவும் நடத்தினார்கள். காரணமே இல்லாமல் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து எங்கள் தலைவர் பிரபாகரனை பற்றி மரியாதை குறைவான வார்த்தைகளால் திட்டுவார்கள். கேரளாவைச் சேர்ந்த ஓர் அதிகாரி ஒரு நாள் என்னை அழைத்து, இந்தியாவில் நெடுமாறன், வீரமணி ஆகிய இரண்டே இரண்டு பேர்தான் உங்களுக்காக கதைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விட்டால் உங்களுக்கு வேறு நாதி கிடையாது என்று ஆபாசமான வார்த்தைகளால் திட்டினார். சில நேரங்களில் எங்கள் எல்லோரையும் சுட்டுத் தள்ளப்போவதாகவும் மிரட்டுவார்கள். இந்திய இராணுவ அதிகாரிகளில் சில நல்லவர்களும் இருந்தார்கள். இந்திய இராணுவ அதிகாரிகளில் சில நல்லவர்களும் இருந்தார்கள். எங்கள் அனைவராலும் மாமா என்று அன்புடன் அழைக்கப்பட்ட ஒரு அதிகாரி இருந்தார். பார்ப்பதற்கு பூதம் போல தோற்றமளித்த அவர் மனிதாபிமானம் நிறைந்தவராக இருந்தார். அவர் தென்னாட்டுக்காரர். எங்களை அவர் அன்போடும் பரிவோடும் நடத்தினார். எமது சிறைவாசத்தின் பிற்பகுதியில் வெளியே நடக்கும் முக்கியமான செய்திகளை அவர்தான் சொல்லுவார். அவர் வரும் வேளையை நாங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருப்போம். எங்களை பார்க்க எங்கள் மனைவி மக்கள் வந்தால் அந்த செய்திகளையெல்லாம் முன்கூட்டியே எங்களுக்கு தெரிவிப்பார். அவரை போன்ற அதிகாரிகள் இந்த போர் தேவையற்ற ஒன்று, தமிழர்கள் நமக்கு எதிரிகள் அல்லர், நம்முடைய நண்பர்கள், அவர்களை எதற்காக எதிர்த்து போரிட வேண்டும் என்று வருத்தப்பட்டு பேசுவார்கள். சில நேரங்களில் எங்களுக்கு காவலாக இருக்கும் இந்திய இராணுவ வீரர்களுடனும் நான் பேசி பார்ப்பதுண்டு. அப்பொழுது அவர்களும் இந்த போரை விரும்பவில்லை என்பது எனக்கு புரிந்தது. இராணுவ அதிகாரிகள் குடித்துவிட்டு கூத்தடிப்பதையும் இந்தியாவில் உள்ள தங்கள் குடும்பத்தினருடன் மணிக்கணக்கில் தொலைபேசி மூலம் பேசுவது பற்றியும், அதேவேளை தாமோ மாதக்கணக்காகியும் கூட தங்கள் குடும்பத்தினருக்கு கடிதம் எழுத முடியாமல் இருப்பது பற்றியும் இந்திய சிப்பாய்கள் எம்மிடம் அங்கலாய்ப்பதும் உண்டு.
இந்திய படையில் அதிகாரிகளுக்கும் சிப்பாய்களுக்கும் இடையே பெரும் இடைவெளி இருப்பதை நான் பார்த்தேன். அதிகாரிகளுக்கு என்று தனியான உணவு விடுதிகளும் இருந்தன. உணவிலும் வேறுபாடு இருந்தது. இந்த ஏற்றத்தாழ்வை பற்றியெல்லாம் இந்திய சிப்பாய்கள் எங்களிடம் புலம்புவதும் உண்டு. இவ்வாறு நடேசன் தன் அனுபவத்தை கூறியிருந்தார். கைதிகள் விடுதலை. இந்திய படையினருடன் நடைபெற்ற யுத்தத்தில் ஆரம்ப கட்டத்தில் இந்திய படை வீரர்கள் பதினெட்டு பேர் புலிகளால் பிடிக்கப்பட்டனர். வன்னிக்காட்டில் அவர்களை சிறை வைத்திருந்தனர் புலிகள். ஆனால் இந்திய படையினர் தமது பிரச்சாரத்தில் வேறு விதமாக கூறினார்கள். தம்மிடமிருந்த பதினெட்டு இந்திய படையினரையும் புலிகள் டயர் போட்டு கொளுத்திவிட்டனர் என்று பிரச்சாரம் செய்தனர். அந்த பிரச்சாரத்தை முறியடிக்க புலிகள் திட்டமிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் சர்வதேச பத்திரிகையாளர்கள் முன்பாக பதினெட்டு இந்திய படையினரையும் விடுவித்தனர் புலிகள். இந்திய படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள யாழ்ப்பாணத்திற்குள் அந்த கைதிகளை கொண்டு வந்து சேர்த்தவர் மாத்தையா. எப்படி உள்ளே வந்தனர் என்பது பத்திரிகையாளர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கைதிகள் விடுவிக்கப்பட்ட இடத்தில் இந்திய படை அதிகாரிகளும் இருந்தனர். விடுவிக்கப்பட்ட கைதிகளிடம் கேள்விகள் ஏதும் கேட்கக்கூடாது என்று பத்திரிகையாளர்களை தடுத்தனர் இந்திய அதிகாரிகள். மாத்தையா விடவில்லை. நாங்கள் இவர்களை சித்திரவதை செய்தோமா என்று கேளுங்கள் என்று பத்திரிகையாளர்களிடம் கூறினார். விடுதலையான படையினரில் ஒருவரான வாமன் செட்டி என்பவர், புலிகள் எங்களை மிக நன்றாகவே நடத்தினார்கள், எங்களை சித்திரவதை செய்யவில்லை என்று கூறினார். உடனே மாத்தையா மற்றுமொரு காரியம் செய்தார். தன்னிடமிருந்த புகைப்படங்களை அங்கு வந்திருந்த பத்திரிகையாளர்களிடம் விநியோகித்தார். இந்திய படையினரின் படுகொலைகள் பற்றிய புகைப்படங்களே அவை. பத்திரிகையாளர்களுக்கு ஏக குஷி. பாய்ந்து பாய்ந்து புகைப்படங்களை வாங்கிக் கொண்டனர். இந்திய படை அதிகாரிகள் அதனை எதிர்பார்க்கவில்லை. செய்வதறியாது திகைத்துப் போய் நின்றனர். புகைப்படங்களை கொடுத்துவிட்டு கையசைத்தபடியே புலிகளும் மாத்தையாவும் மின்னல் வேகத்தில் சென்றுவிட்டனர். அதன் பின்னர்தான் இந்திய படை அதிகாரிகள் பத்திரிகையாளர்களிடம் தங்கள் வேலைகளை காட்டினார்கள். புகைப்படங்களை எங்களிடம் தாருங்கள், அப்படி தராவிட்டால் இனிமேல் இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அழைத்து வர மாட்டோம் என்று கூறினார்கள். அதனால் பத்திரிகையாளர்கள் தம்மிடமிருந்த புகைப்படங்களை திருப்பிக் கொடுத்து விட்டனர்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.